உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டதா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ம்.
அட்வைஸா சொல்லியிருக்கு.
ம்.
நம்ம வார்த்தைகள் வேணா உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு உத்தரவுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் அட்வைஸ் தான் பண்ணியிருக்கோம்.
ம்.
நீங்க அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா, இது ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா கவர்னர் பண்ண தவறு தான். இதுல வந்து வேற யாரும் இல்லை, தமிழக கவர்னர் பண்ண தவறு.
ம்.
ஆளுநர் என்ன பண்றாரு, விவரமா சில பிரச்சனைகளை நேராக கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறாரு.
ம். ம்.
அது அப்படியே கிடப்புல கிடக்குது. அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது. இதை வந்து இப்ப இருக்க ஜனாதிபதியோ இப்ப இருக்க கவர்னருங்கிறதெல்லாம் இல்லாம கிட்டத்தட்ட பல மாநிலங்கள் இந்த குழப்பத்துல இருக்கிறாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி பீரியட் இல்ல, காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இப்படி குழப்பம் இருந்துகிட்டு இருந்திருக்கு.
ம். ம்.
யாரும் அதை பெருசா எடுத்துக்கல. கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இப்படியே நடந்திருக்குது. பல கவர்னர்கள் இதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு ஒரு தீர்வுன்னு போய் தான் கேட்கிறாங்க. நம்ம ஒன்றும் டைம் ஃப்ரேம்லாம் கேட்கல. உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்படியே காலம் கடத்து அப்படியே கிடக்குது மசோதாக்களுக்கு, இதுக்கு என்னதான் தீர்வுன்னு போய் கேட்கிறோம். நம்ம யார உச்சநீதிமன்றத்தை கேட்கிறோம்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், உச்சநீதிமன்றத்துல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வந்து ஆளுநர் விவகாரத்துல, குடியரசுத் தலைவர் விவகாரத்துல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பெற்று தந்தார். இப்போ நம்ம எதிர்பார்த்தோம், ஜெக்தீப் தன்கர் அவர்கள், மாண்புமிகு துணை குடி ஜனாதிபதி அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். உச்சநீதிமன்றம் சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அதை அடுத்து இப்போது குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரௌபதி முர்மு அவங்களும் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு சில கேள்விகளை வந்து இப்போ பெட்டிஷனா வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து நீங்க எப்படி கால நிர்ணயம் செய்ய முடியும், அரசியலமைப்பு சட்டத்துல இல்லாத ஒன்றை நீங்க எப்படி செய்ய முடியும், நீங்க எப்படி நாங்க ஒப்புதல் கொடுக்காத சட்டத்தை நீங்க பண்ண முடியும், ஒப்புதல் கொடுக்க முடியும்னு சொல்லி 14 கேள்விகள் அடுக்கியிருக்காங்க. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக ஆளுநருக்கு எதிரான ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஒரு பரபரப்பான தீர்ப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு அது. அதை வந்து இந்த வழிகாட்டுதலை எல்லா அதாவது என்ன சொல்லுது உச்சநீதிமன்றம், இந்த வழிகாட்டுதலை எல்லா மாநில தலைமைச் செயலாளரும் எடுத்துக்கணும், இதை நீங்க உள்வாங்கிக்கணும் அப்படின்னு ஒரு அதையும் ஒரு திருத்தமா கொடுத்துருந்தது, எல்லாத்துக்கும் கொடுத்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒரு கால நிர்ணயம் என்னன்னா 3 மாசத்துக்குள்ளர ஒண்ணு கவர்னருக்கு, அதாவது ஒரு சட்டமன்றம் ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அந்த ஆளுநர் 3 மாதத்திற்குள் ஒண்ணு ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னா ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி இல்லை பட்சத்தில் அதை 3 மாசத்துக்குள்ளர ஒரு ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். ஸோ அந்த மசோதாவை ஜனாதிபதியும் ஒரு 3 மாத காலத்திற்குள் ஒரு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்புன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டதா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அட்வைஸா சொல்லியிருக்கு. நம்ம வார்த்தைகள் வேணா உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு உத்தரவுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் அட்வைஸ் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜனாதிபதிக்கு உத்தரவிட முடியாது, அது உண்மைதான். அது எங்களுக்கு உத்தரவு விட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. ஸோ உத்தரவிட்டிருக்க வாய்ப்பு இல்லை, அட்வைஸ் தான். ஒரு 3 மாசத்துக்குள்ள நீங்க ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லலாம், பரிந்துரைக்கலாம். அதுதான் உச்சநீதிமன்றம் பண்ணியிருக்கோம். அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்றவங்க சில வார்த்தைகள் மாறி இருக்கலாம், அது என்னுடைய கருத்து அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பட் இன்னைக்குமே பாத்தீங்கன்னா ஜனாதிபதி நீங்க ஒரு எனக்கு எப்படி நீங்க எங்களுக்கு ஒரு கால நிர்ணயம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களும் ஒரு கேள்வியா தான் கேட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய லெவல்ல வந்து அவங்க ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு 3 மாசம்னு நீங்க எப்படி எங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்றீங்க, அதுக்கு என்ன அந்த அதுக்கான ஷரத்து இருக்கா, அவங்களுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு அவங்க கேட்குறாங்க. ஒரு விஷயம் இது அப்படிதான் பார்க்கணும். இது அரசியல் ரீதியா ரொம்ப ஹார்டா உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு, அந்த உத்தரவுக்கு எதிராக ஜனாதிபதி வந்து எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த அரசியல் சாசனப்படி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு அட்வைஸ், கவர்னருக்குமே அப்படிதான். நீங்க அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இது ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா கவர்னர் பண்ண தவறு தான். இதுல வந்து வேற யாரும் இல்லை, தமிழக கவர்னர் பண்ண தவறு. இந்த தவறுக்காகத்தான் நீங்க வந்து தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. நீங்க அடிப்படையா பாத்தீங்கன்னா யார் தவறு பண்ணது? ஆளுநர் தவறு பண்றாரு. எந்த கால நிர்ணயமும் இல்லாம ஒரு மசோதாவை கிடப்புல போடுறாரு. அதுக்காக உச்ச நீதிமன்றம் போகுது தமிழக அரசு. அதுக்காக தான் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னா, நீங்க ஒரு பீரியட் வச்சுக்கோங்க, நீங்க ரைட்டு, உங்களுக்கு எல்லா யுனானிமஸ் பவர் இருக்கு, நீங்க என்ன வேணாலும் அதை ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், பட் அதுக்கு ஒரு டைம் வச்சுக்கோங்க. நீங்க இல்லை மாச கணக்கா வருஷ கணக்கா வைக்கிறீங்கன்னா அது யார் ஏத்துக்க முடியும்? அது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். அது ஆளுநருக்கும் அட்வைஸ் அதே இந்த அடிப்படையில என்ன காரணம்னா, ஆளுநர் என்ன பண்றாரு, விவரமா சில பிரச்சனைகளை நேராக கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறாரு. அது அப்படியே கிடப்புல கிடக்குது. அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது. இதை வந்து இப்ப இருக்க ஜனாதிபதி இப்ப இருக்க கவர்னருங்கிறதெல்லாம் இல்லாம நீங்க அடிப்படையா அரசியல் சாசனத்தின்படி ஜனநாயகத்துல நீங்க என்ன முடிவு எடுக்கலாம், இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றம் அன்னைக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுச்சு. இதுக்கு ஒரு விளக்கம் கேட்குறாங்க. யாரு? ஜனாதிபதி கேட்குறாங்க. நீங்க என்ன அடிப்படையில ஒரு 3 மாசம்னு எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்றீங்க, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு அதுக்கு எடுத்துக்காட்டாவோ இது அரசியல் சாசனத்துல ஏதாவது ஷரத்து இருக்குதா இதுல அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா இது நல்ல ஒரு விஷயம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒருவேளை இதுல வந்து காலம் தாமதமா பண்ணிட்டாங்க இன்னைக்கு ஜனாதிபதி பண்ணது.
ம்.
காரணம் என்னன்னா, அன்னைக்கு உத்தரவு வந்துடுச்சு. உத்தரவு வந்த உடனே தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இமிடியட்டா ஒரு 10 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு.
ம்.
உடனே சான்சலர் ஆயிட்டாரு சிஎம், மீட்டிங் நடத்திட்டாரு.
ம்.
இதுக்கப்புறம் ஒரு 2-3 மாசம் கழிச்சு இப்படி ஒரு விளக்கம் கேட்கறதுனால தேவையில்லாத ஒரு குழப்பம் இதுல நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு, இந்த விஷயத்த அடுத்த நாளே இதே ஒரு விளக்கத்தை கேட்டிருந்தாங்கன்னா ஒருவேளை ஆர்டினன்ஸ் வேற மாதிரி மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு இதுல.
ம். ம்.
ஆனால் ஒரு தீர்வு, இது ஒரு நல்ல தீர்வு வந்துடும். ஏன்னா உச்சநீதிமன்றம் தெளிவா இதுக்கு ஜனாதிபதியும் கேட்ட கேள்வி சரியான கேள்வின்னு வைங்க. 3 மாசம் எங்களுக்கு எப்படி நீங்க டைம் கொடுக்குறீங்க, எப்படி நீங்க டீம் ஃபிக்ஸ் பண்ணீங்க, டைம் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்கன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
இதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு அது வந்து வழிகாட்டுதெல்லாம் சொல்லும்ல, இந்தந்த அடிப்படையில உங்களுக்கு நாங்க இதை உங்களுக்கு பரிந்துரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத முடியும்.
ம்.
ஆனால கிட்டத்தட்ட பல மாநிலங்கள் இந்த குழப்பத்துல இருக்கிறாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி பீரியட் இல்ல, காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இப்படி குழப்பம் இருந்துட்டு இருந்திருக்கு.
ம். ம்.
யாரும் அதை பெருசா எடுத்துக்கல, புரியுதுங்களா? கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இப்படியே நடந்திருக்குது. பல கவர்னர்கள் இதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
இந்த கவர்னர்கள் சில விஷயங்கள் என்ன பண்றது, ஜனாதிபதி தூக்கி போட்டுறது பாலை, அப்படி கிடக்கட்டும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வருஷ கணக்கா ஓடிட்டு இருந்திருக்கு.
ம். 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 ம்.
இதுக்கு நம்ம தமிழக முதல்வர் என்ன பண்ணிட்டாரு, சரி இதே ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கணுங்கிறதுனாலதான் அவர் கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டு அது ஒரு நல்ல விளக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ ஜனாதிபதி கேள்வி நியாயமான கேள்வின்னு வச்சுக்கிட்டனாலும் இந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு.
ம். ம். ம்.
ஸோ இந்த குழப்பத்துக்குள்ள ஒரு தீர்ப்பு வரப்போகுது, ஒரு தீர்வு வந்துடும், ஒரு அட்வைஸ் பண்ணிடும், ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு பண்ணிடும், இல்லை இல்லை இந்தந்த அடிப்படையில தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நீங்களும் ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிக்கணும் அப்படின்னு வழக்கமாக சொல்லிடும்ல.
ஓகே. ம். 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 ம்.
அது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு முடிவு பண்ணி சொல்லிடும்.
ம். ம்.
அதனால இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஆண்டாண்டு காலமாக நடந்த ஒரு குழப்பத்துக்கு தமிழக அரசு மூலியமா மீண்டும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படிதான் நினைக்கிறேன்.
இப்ப புதிதாக பதவியேற்ற தலைமை நீதியரசர் மாண்புமிகு BR Gavai அவர்கள் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அதுல கூட அவர் சொல்லியிருந்தாரு, எங்களுடைய அதிகாரத்துல நீங்க தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. பட் ஆனா மத்திய மாநில அரசுகள், அதாவது ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் அவர்கள் தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை செய்ய தவறும் பொழுது நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடிய இடத்திலும் நாங்கள் இருக்கின்றோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
Correct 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 correct. அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னா, எப்போ நம்ம இது உச்சநீதிமன்றம் எப்போ இது கருத்து தெரிவிக்குது, உங்களுக்கு கொடுத்த ஒரு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் பட்சத்தில் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டுதான் ஆகணும். அவங்களுக்குன்னு சில ப்ரிவிலேஜ் இருக்கு, அவங்களுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு. அந்த அடிப்படையில தானே ஆளுநருக்கு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அவங்க ஒன்னும் பியாண்ட் the லிமிட்ல
அவங்களுடைய வரம்ப மீறலன்னு சொல்ல வரீங்க.
ஆமாமா, பண்ணல. என்ன பண்றாங்க அப்போ நீங்க ஏதாவது ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிக்கங்க, ஒரு கால நிர்ணயம் பண்ணிக்கங்கன்னு அட்வைஸ் பண்றாங்க. இது வந்து எந்த தவறும் இருக்காது, இதுல வாய்ப்பும் இல்லை. ஜனாதிபதியுடைய கேள்விகள் வந்து அவங்க கேட்டது வந்து அரசியலாக்கப்படலாம், புரியுதுங்களா? அப்ப நம்ம வேற மாதிரி ஒரு எடுத்துக்குவாங்க. முதல்வர் கூட அதை கோவப்படுறாரு. என்ன நியாயமான கோவம், என்ன ஏன் இப்போ உங்களுக்கு கால நிர்ணயம்ங்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு கோவம் வருதுன்னு கேட்கிறாரு. இது அவர் அதான் சொல்றேன், ஆண்டாண்டு காலமா வந்துருச்சு. 50 வருஷமா யாரும் கேள்வி கேட்கல, ஸ்டாலின் நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுதான் மேட்ரு. அதனால இந்த ஒரு விஷயத்துல ஒரு நல்ல தீர்வு கிடைச்சதுன்னா மீண்டும் தமிழக முதல்வருக்கு தான் இது ஒரு கிரெடிட் வரப்போகுது. இதுல அதுல ஒண்ணு மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமா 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 ஆமா.
இது ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாகவும் நம்முடைய முதலமைச்சருக்கு இந்தியா முழுக்க ஒரு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இப்போ நம்முடைய முதலமைச்சர் சில கேள்விகளும் எழுப்பியிருக்காரு. குறிப்பா மாநிலங்கள் முழுக்க இனி கவர்னரோட கண்ட்ரோல்ல கொண்டு வரலான்னு துடிக்கிறாங்க. மேலும் மாநில அரசு அனுப்பக்கூடிய மசோதா நீங்க காலம் முழுக்க நீங்க கிடப்பிலே கிடந்து எங்களுடைய செயல் திட்டங்கள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு முடங்கி கிடக்கிறதுக்காகவே நீங்க வந்து விருப்பப்படுறீங்களாங்கிற பல கேள்விகள்லாம் எழுப்புறாங்கல்ல திரு முதலமைச்சர்.
நியாயமான கேள்விதான், அதுதான் சொல்றேன் நான். இதுல வந்து ஆளுநர் செய்த தவறுக்காக தான் கோர்ட்டுக்கு போனாங்களே ஒழிய ஒரு குறிப்பிட்ட மசோதாவை 3 மாசத்துல பண்ண வேண்டியதை அவர் வந்து அலட்சியமா இருந்துட்டார்லாம் இல்ல. இதுக்கு ஒரு தீர்வுன்னு போய் தான் கேட்கறாங்க. நம்ம ஒன்றும் டைம் ஃப்ரேம்லாம் கேட்டல. உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்படியே காலம் கடத்து அப்படியே கிடக்குது மசோதாக்களுக்கு, இதுக்கு என்னதான் தீர்வுன்னு போய் கேட்கிறோம். நம்ம யார உச்சநீதிமன்றத்தை கேட்கிறோம். நம்ம சைட்ல விஷயங்களை பேசுறாங்க அவங்க. நீங்க கவர்மெண்ட் சைட்லயும் கூப்பிட்டு சில ரெஃபரன்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கேட்டு அவங்க எடுத்த முடிவு அது, புரியுதுங்களா? அவங்க எடுத்த முடிவு. இதுல எது தமிழக அரசோ மு.க. ஸ்டாலினோ இதுல வந்து யாரும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நம்ம யாரும் பண்ணல. உச்சநீதிமன்றம் ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணுது. அவரு கேட்கிற கேள்வி அப்ப நீங்க வந்து எப்ப வேணாலும் பாத்துக்கலாமா? அதை எத்தனை வருஷமானாலும் அப்படியே கிடக்கலாமா மசோதா? சொல்லுங்க பாப்போம். என்ன காரணம்னா இதுல என்ன கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி மீண்டும் மசோதாவை நிறைவேற்றி அனுப்பினால் நீங்க ஒப்புதல் கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயங்கிறதுனாலதான் பல ஆளுநர்கள் என்ன பண்றாங்க, அதை கிடப்புல போடுறாங்க. நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, திருப்பி அதை மசோதாவை நிறைவேற்றி நம்மளுக்கு அனுப்புவாங்க, வேற வழியே இல்லை, நம்ம வந்து அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனாலதான் ஆளுநர்கள் ஒரு கால நிர்ணயமே இல்லாம இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு கடிவாளம் போட்டுச்சு உச்ச நீதிமன்றம்.
கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தான் இருக்கு. அந்த ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் உண்டான ஒரு தெளிவு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், as soon as possible அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, ரைட்டு.
ம், ம்.
அதுக்குன்னு டைம். அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ம்.
உங்களுக்கு உத்தரவு, உங்களுக்கான கால நிர்ணயம் இருக்கு, ஒரு டைம் வச்சிருக்கிறீங்க, புரியுதுங்களா?
ஓகே. ம், ம். ம், ம்.
சில விஷயங்களை நீங்களே முடிவெடுக்கலாம், சில விஷயங்களை ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், தாராளமா அனுப்புங்க.
ம், ம்.
6 மாசம்ங்கிறது எவ்வளவுங்க? நீங்க ஒரு 3 மாசம், அதுக்கப்புறம் நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்புனீங்கன்னா ஒரு 6 மாசம் ஆயிடுதுங்க ஒரு சப்ஜெக்ட்.
ம். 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 என்ன சார், வக்ஃபு பில் வந்து விடிய காத்தால 2 மணிக்கு லோக்சபால பாஸ் பண்றாங்க. 3 மணிக்கு ராஜ்யசபால பாஸ் பண்றாங்க. அந்த நைட்டே வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் குடுத்துட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வாசிப்பதற்கு, அதை உள்வாங்குவதற்கு அவங்களுக்கு நேரம் இருந்துச்சா? இந்த வக்ஃபு பில்லுக்கெல்லாம் நமக்கு சந்தேகம்லாம் இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்றேன் நானு. இது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குங்க.
ம்.
அதுல நம்ம சந்தேகப்பட்டோம்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம், நிறைய கேள்விகள் கேட்கலாம், இதுல மாறி மாறி கேட்கலாம் நம்ம.
ம், ம். ம், ம். ம்.
அதனாலதான் நம்ம வந்து உச்சநீதிமன்றம் ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டிருக்க முடியாது, ஒரு அட்வைஸ் பண்ணுது, அறிவுரை வழங்குது, அவ்வளவுதான்.
ஆமா. ம், ம், ம்.
நீங்க இதுக்கு பண்ணலாமே. இது வந்து முர்முங்கிறவங்களாம் இல்லை, அது யாரு இருந்தாலும் அந்த சீட்டுக்கு உங்களுக்கு ஒரு டைம் வச்சுங்க, ஃப்ரேம் பண்ணிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லையேங்கிற மாதிரி கேட்கறதா இது, புரியுதுங்களா?
ஓகே.
இதை சொல்றாங்க.
ஓகே.
பட் இது அரசியலாக்குது பிஜேபி, அது அரசியலாக்க பாக்குது.
ம். ம், ம்.
பட் அது நல்ல விஷயம்தான், இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும். ஆமா,
இறுதியான கேள்விகள் சார். இப்போ பிஜேபி அரசு இப்போ ஒரு எதிர்வினை ஆற்ற துவங்கி இருக்காங்க. இது அவங்களுடைய இப்ப எந்தெந்த ஆளும் எதிர்கட்சிகளுடைய மாநிலங்களுக்கெல்லாம் ஆளுநரை வைத்துதான் அவர்கள் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போது அதிலேயே வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து கை வைத்து ஒரு உண்மையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த விஷயத்துல வந்து என்ன அடுத்த கட்ட அவர்களுடைய நடவடிக்கைகளா இருக்கும்? சட்ட திருத்தத்தை மேற்கொள்வார்களா? மேலும் நம்முடைய திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இவ்வளவு பெரிய ஒரு எதிரான ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்ததுனால மேலும் என்னென்ன கான்சிக்வன்சஸ் எல்லாம் நம்முடைய திமுக அரசு சந்திக்க நேரிடும் சார்?
எனக்கு தெரிஞ்சு இதுல ஒன்றும் பெருசா பண்ண முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விஷயம், புரியுதுங்களா?
ம்.
இது அரசியல் பேசுற விஷயங்கள் வேற, அறிக்கை வேற, இதெல்லாம் உத்தரவு.
ம். ம், ம். ம்.
இது ஒவ்வொரு விஷயம் உத்தரவுன்னு வச்சுங்களேன்.
ஓகே, ஓகே.
இதுல வந்து அரசியல் பிஜேபி, அதான் நம்ம சொல்லணும், இது பிஜேபி காலம் காங்கிரஸ் காலத்துல நடந்திருக்குது. பல மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்கு, யாரும் அதை பெரிய சீரியஸா எடுத்துக்கல.
ம்.
இதுல நம்மளுக்கு முக்கியமான சில மசோதாக்கள் இருந்ததுதான் நம்மளுக்கு பிரச்சனையே. இவங்க என்ன பண்றாங்க, நம்ம அரசு விஷயங்கள்ல கவர்னர் தலையிடும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு பிரச்சனை ஆகுது. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு, நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னு இல்லை. இப்ப இவங்க என்ன பண்றாரு, அவர் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறது, சில விஷயங்கள் விளக்கங்கள் கேட்கறது, இவரை யார் அமைச்சரை நீங்க வச்சுக்கலாமா வேணாமான்னு இவர் முடிவு பண்றது.
ம். ம்.
யாரு?
ம்.
ஆளுநர் வந்து ஒரு அமைச்சரை முடிவு பண்றது, இவர் அமைச்சரா வச்சுக்காதீங்க அப்படி இந்த மாதிரி விஷயங்களை தலையிடுறப்ப தானே உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போணுச்சு. பல மாநிலங்கள் வெளியே சொல்ல முடியாம உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
நம்ம செய்த விஷயங்கள் தான் இப்ப அவங்களுக்கு பெரிய வழிகாட்டுதலா இருக்கு. இப்ப அதனாலதான் முதல்வர் என்ன சொன்னாரு, இந்த வழக்குல நீங்களும் உள்ள வாங்க, வக்காலத்து கொடுத்து நீங்களும் உள்ள வாங்க.
ம்.
ஆமா, ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாநிலங்களும் இதுல வரணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த மனு மீது நீங்களும் உள்ள வந்தீங்கன்னா தான் ஒரு தீர்வு வரும்னு கேட்கிறாரு. நல்ல விஷயம்தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா 5 நபர் பெஞ்சு வருதுன்னு நினைக்கிறேன், 5 மெம்பர் பெஞ்சு.
ம், ம், ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல தீர்வு வந்துடும், நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. நிச்சயமா இந்த ஆளுநர் விவகாரம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு, அது சார்ந்த நம்முடைய குடியரசுத் தலைவரினுடைய அந்த கேள்விகள், இது சம்பந்தமான பல நுணுக்கமான சில விவகாரங்கள் எல்லாம் எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க.
சொல்லுங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி அக்கிம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.